வாழ்க வையகம் வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் ஜீவகாந்த பெருக்கன் என்று சொன்னா எப்போதுமே போதிய அளவு ஜீவகாந்தம் நம்ம உடல்ல இருக்கணும் என்ற ஒரு பெருமதிப்பு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் எந்தெந்த வகையில ஜீவகாந்தம் வீணாகுமோ அந்த வீணாகாத பார்த்துக்கிறதுக்கு முதல்ல என்ன வேணும்னா சினம் கவலை இந்த சினமும் கவலையும் நம்முடைய ஜீவகாந்தத்தை அப்படியே அள்ளி கொட்டி பெரிய ஓட்டையாக்கிடும் ஒரு தடவை சினம் கொண்டா போதும் பத்து நாள் தவமிருந்து இருந்து எவ்வளவு ஜீவகாந்தம் சேருதோ அந்த அளவு ஒரே நேரத்தில் வாரி அரைச்சிடும் தவம் இருக்கிற போது சாதாரணமாக ஜீவகாந்த பெருக்கும் உண்டாகும் ஏன் என்று சொன்னா தவம் இல்லாத போது புலன்கள் மூலமாக பல இதை பார்த்துட்டு வரும் அப்போ அந்தந்த பொருளுக்கு ஏற்ப பொருள் தொடர்புக்கு ஏற்ப நமக்கு ஒளியா ஒலியா சுவையா மனமாக மாறி செலவாயிட்டே இருக்கும் சில சமயத்தில் அதிகமா கூட செலவு பண்ணிடுறோம் ஆனா உட்கார்ந்த பிறகு உயிரியே கவனிக்கிறோம் எந்த உயிரில இருந்து இந்த ஜீவகாந்தம் வெளியேறி உடல் முழுவதும் வந்துட்டு இருக்க இப்போ அந்த ஜீவகாந்தத்துக்கு ஓட்டை எதுன்னா மனம்தான் தான் மனதை எங்க வைக்கிறீங்களா அதுதான் ஜீவகாந்தம் என்றது இந்த உடல் முழுவதும் ஒரு டேங்க் வச்சுங்க இதுதான் பைப் எந்த இடத்துல மனதை செலுத்துறமோ அந்த வழியா தான் அது செலவு ஜாஸ்தி ஆகும் அப்போ அந்த செலவுல சிவ பேராச கவலை அதிகமாக எதிர்பார்த்துட்டே இருப்பது இப்படியெல்லாம் இருக்கிற போது அதிகமான சக்தி செலவாயிட்டே இருக்கும் அதெல்லாம் இல்லாத பாத்துக்கணும் சிவன் தவிர்த்தல் என்பது பயிற்சி மோல்யா வந்துடுது உங்களுக்கு ஆனா வந்துட்டது என்று விட்டதல்ல அது போயிடுதா சினம் போயிடுதா என்பதை அடிக்கடி டெஸ்ட் பண்ணி பார்க்கணும் அது குறையற வரைக்கும் அது இல்லாத வரைக்கும் தொடர்ந்து முயற்சி முயற்சி செய்து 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 அதை பழகிக்கொள்ளணும் சினத்துல தான் அதிகமான சக்தியை விரயமாக்கும் அப்ப தவறு செய்வது ஒண்ணு வீணாக போவதை தடுப்பது ரெண்டு ரெண்டு வழியில அதன் பிறகு இப்போ ஜீவகாந்த பெருக்கத்துக்கும் அதை உபயோகப்படுத்துறதுக்கும் சில பயிற்சிகளை செய்யறோம் அந்த பயிற்சியில கண் மூலமாக விளக்க பெரிய விளக்கா சின்ன பாக்கிறோம் எவ்வளவு சின்னதா இருக்கணுமோ அவ்வளவு நல்லது கேண்டில் கூட பெருசு தான் நீங்க என்ன மாதிரி சின்னதா வச்சீங்கன்னா கூட பெருசா தான் இருக்கும் அதை விட ஒரு சின்ன அகில வச்சுட்டு ஒரு நாலஞ்சு வச்சு அதை கொளுத்திட்டு அதை போது ரொம்ப ஆனா காத்துக்கு இல்லாமல் கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்கக்கூடிய இடமா வச்சு அதை செய்யலாம் அதுக்கு புள்ளி பயிற்சி கரும்பு புள்ளியை பார்த்து பயிற்சி செய்யறீங்க அது அதிகமான பவர் உடையது எல்லாருக்கும் ஒத்துக்காது கண்ணுக்கு எரிச்சல் வந்தாலும் கண்ணில் தண்ணி வந்தாலும் புள்ளி பயிற்சி நிறுத்திடணும் ஏன்னா அந்த மாதிரி சமயத்துல கண்ணுல தண்ணி வந்தா சிலருக்கு அடுத்தா போல கேட்பேட் வரப்போது அர்த்தம் சாதாரணமாவே அப்பவே அதுக்கு ஜாக்கிரதையா இருக்கணும் அப்பேற்பட்டவர்கள் புள்ளி பயிற்சியை தவிர்த்து விடலாம் புள்ளி பயிற்சியை விட விளக்கு பயிற்சி சின்ன விளக்க பாக்குறது அப்படியே பார்த்துட்டு மறுபடியும் கண்ணை மொழிகிட்டு இல்ல கண்ணை மூடின உடனே உடல் முழுவதும் ஜீவகாந்த சக்தி எப்படி ஓடுது என்றதை பார்க்கணும் அதற்காக கண்ணு மூடிடுறதோட இல்லாத கையாலையும் மூடிக்கணும் கையால மூடிட்டு உடல் முழுவதும் எப்படி இந்த உணர்வு ஓடுதுன்னு பாருங்க இந்த உடல் முழுவதும் உணர்வு ஓடுறத அடுத்தடுத்து கவனிக்கிற போது அப்படியே சுவரி விடுது கண்ணால நீங்க பார்க்கிற போது அதை செலவு பண்றதுக்கு கண்ட அதிகமான தேக்கமும் செலவும் வருது அவரை உடனே அதை மூடிட்டு அப்ப உள்ள அனுப்புறீங்க உடல் முழுவதும் இப்போ வரவிட்டே இருக்கு இப்ப சேகரம் ஆகுது இப்படி சேமிச்சு வைக்கிறதுக்கு ஒரு பயிற்சி வேணும் அப்படி இல்லைன்னா ஜீவகாந்த சக்தி ஒரு அளவுக்கு வர்ற போது அது வெளியேறணும்ன்ற வேகம் தான் ஜாஸ்தியா இருக்கும் அதனால அதை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து நிறைக்க செய்வதற்கு இந்த பயிற்சி ஒரு ஒரு நாளைக்கு மொத்தத்துல ஒரு பத்து நிமிஷம் பயிற்சி எந்த பயிற்சி செய்தாலும் போதும் பிரமாதமா வந்துடும் ஒரு ரெண்டு மாதத்துக்குள்ளாக அதுக்கப்புறம் தினமும் செய்ய வேண்டியதில்லை என்னைக்காலும் ஒரு நாளைக்கு செய்தா கூட போதும் அதாவது ஒரு தடவை செய்து விட்டமானால் அது தொடர்ந்து அது உடல்ல அதே பயிற்சியினுடைய பயன் மூடிக்கொண்டே இருக்கும் அப்புறம் கண்ணாடி இந்த ஜீவகாந்த பெருக்கத்துல கண்ணாடி பயிற்சி மிக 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 உயர்ந்தது சிறந்தது போன்று ஜீவகாந்தத்தை பெருக்கக்கூடிய பயிற்சி வேறொன்றும் இல்ல அதே நேரத்துல அமைதியானது கண்களுக்கு குழுமையானது கண்ணாடி பார்க்கிற போது அப்படி உட்கார்ந்துட்டு ஒரு நல்ல கண்ணியமான ட்ரெஸ்ஸாக இருக்கணும் வெத்துடம்போ அல்லது ஏதோ ஒரு சட்டையை போட்டுக்கிட்டு அழுகு துணியை போட்டுக்கிட்டு உட்கார்ந்து பார்க்கறத நல்ல கண்ணியமா பின்னால என்னன்னா எப்ப நினைச்சாலும் வரணும் அந்த அளவுக்கு வந்த போதுதான் கண்ணாடி பயிற்சியில வெற்றி கண்டிங்கன்றது அர்த்தம் கண்ணாடி பயிற்சியில வெற்றி காண்றதுக்கு இதே போன்று ஒரு ரெண்டு நிமிஷம் பார்த்தீங்க கண்ண மூடிக்கிட்டு கண்ணை மூடிகிட்டு உடலையே பாருங்க என்ன நடக்குதுன்னு சொன்னா கண்ணாடியில நீங்க பார்க்கிற போது இந்த சூக்கும சரீரம் எந்த பொருளை பார்த்தாலும் அந்த அளவுக்கு மனம் இல்லையா அந்த அளவுக்கு உயிர் சக்தியும் அதே போன்று ப்ரொஜெக்ட் ஆகும் நம்முடைய சூக்கும சரீரம் ப்ரொஜெக்ட் ஆகும் அப்போ வேற எந்த பொருளை பார்த்தாலும் இந்த உடல்ல இருந்த சூக்கும சரீரத்துக்கு அது ஒரு அடையாளம் வச்சுட்டு இருக்கு ஆனா வேற எந்த பொருளை பார்த்தாலும் மாற்று உருவமா எடுக்குது ஆனால் நம்முடைய உருவத்தையே கண்ணாடியில பார்க்கிற போது அது இங்க எந்த உருவத்துல இருந்தோ அதே உருவம் எடுக்கும் அதனால அசையாது கலையாது ஜீவகாந்த சக்தி பெருக்கம் அதிகமாகும் அதை அதிகரிக்க அதிகரிக்க பிளட் பிரஷர் குறையும் எண்ணத்தினுடைய வலு அதிகமாகும் நினைச்ச காரியம் முடியும் ஜீவகாந்த சக்தி பெருக்கத்தில் ரெண்டு முகவசியம் ஜெகவசியம்னு ரெண்டு முகவசியம் நம்ம பார்த்தவங்க உடனே மதிப்பு கொடுத்து தெரியவும் தெரியாதவங்க உடனே மதிப்பு கொடுத்து மனதில் தெரியும் அதாவது ஜெகவசியன்றது என்னன்னா நீங்க ஏதோ ஒண்ணு விரும்புறீங்க அந்த பொருள் யாருக்கிட்டையும் இருக்கு எந்த இருக்கு அது தானா இங்க வந்து சேர்றதுக்கு இந்த யூனிவர்சல் காந்த சக்தி இருக்கிறத அதோட இணைப்பு கொண்டு தேடும் பொருளும் இருப்போம் ரெண்டு இணைச்சிடும் இந்த இணைச்சு விட்ட பிறகு யாரோ அங்க போவாங்க இந்த மாதிரி ஒரு பொருள் மிச்சம் நீங்க எடுத்து போறீங்களா உங்க ஊருக்கு வாங்க அதை எடுத்துட்டு வருவாங்க அங்கிருந்து தெரியும் என்னுடைய நண்பருக்கு ஒன்னு பிரசன்ட் பண்ண போறாங்க ஒண்ணு குடும்பம் சொல்லுவாங்கன்னு இது வாழ்க்கையில பார்த்திருக்கலாம் எத்தனையோ பேர் அனுபவத்துல கிட்டே இருக்கும் இதுதான் ஜவசம் சொல்றது நீங்க எந்த பொருள் எங்க இருந்தாலும் சரி நீங்க விரும்பிய பொருள் அது தானாகவே வந்து சேருவதற்கு நம்ம உடல் மனம் மூன்று தொடர்புல வேலை செய்யும் அத மருத்துவர்களுக்கெல்லாம் தெரியும் ஒன்று என்னன்னா சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம்னு சொல்லுவாங்க இன்னொன்று அட்டானமஸ் நர்வஸ் சிஸ்டம் மூன்றாவது யுனிவர்சல் வேவ் சிஸ்டம் மூன்று மனதில் வச்சுங்க நம்ம கையை தூக்குறோம் இதை செய்யறோம் குள்ளா போடணும் சொக்கா போடணும் நினைச்சு செய்யறோம் பாருங்க இது சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம் அதாவது நாம் விரும்பி நம்முடைய உடலை அசைச்சு பழகிறோம் அனுபவிக்கிறோம் இது சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம் தானாகவே சாப்பாடு சாப்பிட்டோம் அங்க இருந்து இதை சுரக்கு தண்ணி சுரக்குது ஆசிட் சுரக்குது அது ஜீரணமாகுது உடலுக்கு அனுப்புது அது அப்புறம் வெளியேற்ற வேண்டியது வெளியேற்றுது இந்த வேலை எல்லாம் நடக்குது பாருங்க அட்டானமஸ் தானாக இயங்கி செய்யக்கூடிய வேலைகள் இருதயம் இயங்கி இது அட்டான சிஸ்டம் என்று சொல்லுவார் யூனிவர்சல் வேவ் சிஸ்டம் என்பது இந்த நம்முடைய காந்த நிலையம் இருக்க இது ஒரு பேக்கெட் இந்த பேக்கெட்டோட உலகத்துல பிரபஞ்சத்துல உள்ள எல்லா பேக்கெட்டுக்கும் கனெக்ஷன் வந்துடுதுல யூனிவர்சல் நாம் விரும்புவது எங்க இருந்தாலும் சரி அந்த அங்க எனக்கு வந்துடுது நடக்குது இல்லையா அது போல அந்த மாதிரி தண்ணு வரணும்னா எந்த அளவுக்கு நாம் மன அமைதியாக வைத்துக் கொள்றோமோ ஜீவகாந்த சக்தி பெருக்க எவ்வளவு வருதோ அந்த அளவுக்கு நாம் நினைக்கிறதெல்லாம் வரும் நாம நினைக்கெல்லாம் வரும்னா இப்ப அதனால ஒரு பத்து நாளைக்கு தவம் பண்ணிட்டு நான் அதை நினைக்க போறேன் போறேன்னு அந்த மாதிரி வந்து அறிவுக்கு அவ்வளவு நுட்பம் வந்துடும்னா எது நினைக்கணும் எது நினைக்க கூடாதுன்னு அதுவும் கூடவே தெரியும் முதல்ல ஆகையினால அங்க வெற்றி தான் வருமே தவிர தோல்வி எப்பொழுதுமே வராது ஆகையினால அதுதான் யூனிவர்சல் என்று பேர் இன்னைக்கு நாம இங்க உட்காந்து உலகத்தை வாழ்த்துறோம் இந்த வாழ்த்தலைகள் யுனிவர்சல் வேவ் சிஸ்டத்துல போயிடும் இதுக்கு எதிர்ப்பு எவ்வளவு இருந்தாலும் சரி நாலாவட்டத்துல அதெல்லாம் நீங்கி கொண்டு எல்லாரும் மாதிரி இது பட்டு உலகம் அமைதியாகணும் ஆத்மீகத்துறை வளரணும் என்ற எண்ணம் படிப்படியா வரும் இது எப்படின்னா நீங்க ஒரு ஒரு சாவி வச்சுக்கங்க எங்கேயோ வச்சுட்டீங்க இந்த குழந்தை எடுத்துக்க போறான்னு சொல்லிட்டு நீங்க ஒரு மனதுல வச்சுட்டு ஒரு மேல ஒரு நீங்க போனீங்க எங்க ஊருக்கு வெளியில போயிட்டு திரும்பி வந்தீங்க எங்க வந்தீங்கன்னா சாயை தேடி தேடி பாக்குறீங்க கிடைக்கவே இல்லை ஏன் கிடைக்கல அதுக்கு பின்னால வந்த எண்ணங்கள் அதுக்கு எண்ணங்கள் இந்த சாவி வைத்த நேரத்துல நாம கொடுத்த அழுத்தம் இருந்ததுனால அந்த அதை எட்டி பிடிக்கிறதுக்கு முடியாத இந்த எண்ணங்கள் களைச்சு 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 கழிச்சு அந்த கூடே வந்து லைன் வராது நிற்குது அதனாலதான் உங்களுக்கு வரல நீங்க சும்மா விட்டுட்டு ஒரு பாட்டுக்கு மத்த வேலையை தூங்க போறீங்க என்னடா இதை சாகி போட்ட அப்பவும் வரல கொஞ்ச நேரம் பொறுத்து இந்த குழந்தை எடுத்துட்டு போறான்னுட்டு மேல வச்சேன் இல்லையா என்று வருது அதாவது அந்த அளவுக்கு அமைதியும் அந்த அளவுக்கு இருக்கும் வர்ற போது தானாகவே அதை அது அதுபோல இன்றைக்கு செய்யக்கூடிய இந்த தவம் வாழ்த்து அதை புரிய காலத்துல அதை செயல்படுத்தி ஒன்று கூட மனிதன் நினைச்சது வீணாகவே ஆகாது ஒருத்தன் போறான் இந்த மலை தடுத்து இந்த இதை இந்த பக்கத்துல இருக்க ஊருக்கு போறதுக்கு ஐம்பது மைல் சுத்தி போடுறாங்க இந்த மாலையை தூக்கிட்டா என்ன ஆனு நினைப்பான்னு வச்சுக்கோங்க ஒரு காலம் வரும் ஒரு குழஞ்சி அதுக்கு ஒரு பாலை போட்டு செய்திருவாங்க ஆனா அதுக்குரிய காலம் வர்ற போது இவனுக்கு கோபாது நினைச்ச மனிதன் நினைச்சது அறிவு தானே அறிவு பிரம்மம் அதனால அந்த ஆற்றல் அங்க அடங்கி போகுது எந்த முறையில நினைச்சாலும் அது யார் நினைச்சாலும் நடைபெறும் அப்போ எதை நினைக்கணும் எதை நினைக்க கூடாது என்ற அளவுக்கு இந்த உண்மை உணர்ற போதுதான் ஓ நான் சும்மா ஓட்டிக்கிட்டே இருக்காது சங்கரத்தை அதுவே நம்ம ஓட்டிக்கிட்டு இருக்கோம் அதனால கொஞ்சம் உஷாரா இருக்கணும்ன்றது இருக்கும் அந்த மாதிரி ஜீவகாந்த பெருக்கத்துக்கு இப்ப சொன்ன உணர்ச்சி வயப்பட்டதை குறைச்சிக்கணும்னு இந்த பயிற்சி முறைய சொன்னேன் அதுல கண்ணாடி பயிற்சி ரொம்ப நல்லது கண் பயிற்சியில அந்த கண்ணாடி பயிற்சி பார்க்கும்போது வலது கண்ணை பார்த்து பண்ணுங்க நல்ல ஒரே மாதிரியா அட்ரஸ் இருக்கணும் எப்ப பார்த்தாலும் ஏன்னா பின்னால நீங்க உங்களை நினச்சி பார்த்தீங்கன்னா அந்த உருவம் இருக்கணும் கண்ணியமா இருக்கணும் அது மாதிரி கண்ணாடி பயிற்சிக்கு இன்றி ஒரு நல்ல ஒரு ட்ரெஸ் வச்சுங்க அப்படி இல்லை பல தரப்பட்ட கலர்களாகவே இப்போ சேலை வந்து பல ஒரே மாதிரியா இருக்க முடியாது அவன் என்ன பண்ணும் மேல ஒரு நல்ல போர்வை என்னைக்கும் அந்த போர்வை போத்துக்கிட்டு பயிற்சி பண்றதுன்னா உங்களுக்கு ஒரே மாதிரியா வந்துடும் அந்த மாதிரி எப்ப பார்த்தாலும் உள்ளத்துல நினைக்கிற போது அந்த உருவம் வரும் அது போக கொஞ்சம் பணம் செலவு பண்ணி ஆயிலும் நல்ல போட்டோவா ஒண்ணு எடுத்து வச்சுக்கலாம் போட்டோ ஒரு டேபிள் மேலயோ அல்லது அதன் பிறகு சில சமயத்துல உட்கார்ந்துட்டு வெளியில வச்சுட்டு அந்த அதுல இருக்கக்கூடிய வழக்கம் அப்படியே பார்த்து பயிற்சி பண்ணலாம் அடிக்கடி நம்ம உருவம் நம்ம மனதில் வர்ற மாதிரி செய்யறது அது நல்ல பயிற்சி அப்படியும் செய்யலாம் இப்ப விவேகானந்தா ராமகிருஷ்ணர் இன்னும் ஒரு பெரும் வல்லவர்கள் மகான்கள் அவர்களுடைய போட்டவை கூட அந்த மாதிரி நோக்கி பார்த்து கண்ணை பார்த்து பயிற்சி பண்ணலாம் சாதாரணமான அவர்களை எல்லாம் அடிக்கடி பார்த்து கண்ணை பார்த்து உருவத்தை பார்த்து பயிற்சி பண்ணா அவருடைய குணங்கள் அவருடைய நடத்தை அவருடைய எண்ணங்கள் எல்லாம் நமக்கு உருவாயிடும் யார் எதுவாயிருந்தாலும் சரி அதனால நல்ல உருவங்கள் நல்ல குணம் உடையவர்கள் அவர்களுடைய உருவத்தை தான் தியானத்துக்கு வச்சா பயிற்சிக்கு வைக்கணும் ஏதோ துரதிருஷ்டவசமாக எல்லா வீட்லயும் படிக்க முதல் கொண்டு சினிமா ஸ்டார் படம் தான் இந்த குழந்தைகளுடைய குணாதிசயங்களும் அல்லது நடத்தைகளும் எப்படி வரும் அது பின்னால வந்து எல்லாரும் அது வந்து எங்கிட்ட வந்து பிறந்ததே இப்படி இருக்குது அப்படி இருக்குதுன்னுட்டு சொல்றதெல்லாம் இல்ல முதல்ல இதெல்லாம் நல்ல குழந்தைகளை தான் பிறக்கும் அதன் பிறகு இப்ப இந்த ஜீவகாந்தத்தோட இன்னும் ஒண்ணு என்ன இனிமையாக பேச கத்துக்குங்க ஜீவகாந்தம் பொங்கி வரும் நம்ம கிட்ட இருக்குது இல்லாத இல்ல அதனால்தான் கனி இருக்க காய் கவர்ந்துட்டு என்று சொல்ல அதாவது இனிமையான சொல் இருக்க நான் வந்து கடும் சொல் சொல்வது இந்த கடும் சொல்லாம் எங்க யாரு கிட்ட வருதுன்னு பார்க்கிற போது யார் நமக்கு அன்பாக தன்னையா அர்ப்பணம் செய்து கொண்டு நமக்கு உதவியாக இருக்காங்களா உருக்கமாக இருக்காங்களா அவங்க பேர்ல தான் கடும் சொல்லும் கடத்து பேசுறதும் மனிதனுக்கு இயல்பா இருக்கு இது நீடிச்சு வந்த ஒரு பதிவு அது அதை போக்கிடணும் நீங்க கணவன் மனைவி அல்லது வேலைக்காரன் ஒரு வேலைக்காரன் பயந்துகிட்டு எஜமா நல்லா இருந்தா போதும்னுட்டு இருப்பான் அந்த அதட்ட அதற்ற குடலாம் கூட சுருங்கிடும் இது இந்த மாதிரி செய்தா இந்த கடுகடுப்பு பிறர் உள்ள என்ன ஆகுது வேதனை பட்டு தாக்குது பாருங்க அது உடைச்சிடும் ஜீவகாந்த சக்தியை உடைச்சிடும் ஆனால் நீங்க போற இடம் பேசுற இடம் எல்லாரோட இனிமையாக இருக்கணும் இனிமையை தான் வச்சுக்கணும் இனிமையை காக்கணும் பயிற்சியும் பழக்கமும் நீங்க செய்து பாருங்க ஒரு மாதத்துக்குள்ளாக உலகமே உங்களுக்கு ஒத்துப்பட்டு வர்றதாக நல்ல உணர்லாம் தினசரி சரி வாழ்க்கையில நம்ம குழந்தையா இருக்கட்டும் குழந்தைய கூட எந்த அளவுல கடினமோ அதுக்கு தான் கடிந்து பேசணும் மிச்சம் அதுவும் பெரியவங்கள விட குழந்தைகளுக்கு தப்பில்லாத கடிந்து பேசணும் அடிச்சுட்டா அது வேற ஒண்ணும் செய்ய முடியாது ஏத்துக்கொள்ளும் ஆனா உள்ள எவ்வளவு வருந்தது என்பது நல்ல ஊண்டி பார்த்தீங்கன்னா தெரியும் இதெல்லாம் பதிவாயிட்டே இருந்து பின்னால எல்லாம் சேர்த்து வச்சு தாக்கணும் காலம் வரும்போது அந்த மாதிரி கடும் சொல் இல்லாத இன்சொல் எப்பொழுது நான் ஒரு சந்த சங்கல்பம் எடுத்துக்கொட்ட போது என் ஜனனம் இப்போ ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் பணம் பிறந்துகிட்டு இருக்குது நல்ல வியாபாரம் நல்ல வருமானம் இருக்கிற போது இது அதுக்கு முன்னே குழுக்கு கூட சரிய இது இல்லாத வழி இல்லாத அந்த ஏழ்மையில இருந்து வந்தேன் வந்த பிறகு இப்படி செழித்து இருக்குது இந்த இடத்துல அந்த அகும்பாவமோ அல்லது இதுவோ இது வந்தா போல போகும் என்ற அளவுல மன அப்படியே அவேர்னஸ் அப்போ இருக்கு அப்பதான் ஒரு திடமான இது எடுத்துக்கிட்ட என் ஜனனம் என் மரணம் இரண்டையும் யார் அறியேன் எனினும் அவ் விரு நிகழ்ச்சி என் கொண்டே பொன்முதலாய் பொருளமைத்து ஈட்டுகின்றேன் இவற்றை புவி வாழ்வின் இயல்பு ஒக்க பொது நலமே கருதி நன்மையனும் வழிகளிலே வைத்து செலவாக்கி நச்சமையும் வாய்க்குமேலும் அவைத்தையும் அழிப்பேன் இன்முகமும் எளிமையுமே எனதி செல்வம் வீடோ ஏகவழி என்று எண்ணி நான் துறவு கொண்டேன் அந்த காலத்திலேயே எடுத்துக்கொண்டது அதே போல ஐம்பது ஆண்டோட இந்த பொருள்துறை வாழ்க்கையை முடிச்சுட்டு அதன் பிறகு அருள்துறை வாழ்வுக்கு போகணும் என்ற சங்கல்பம் இருந்தது சரியா ஐம்பது ஆண்டு பூர்த்தி ஆச்சு எல்லாம் கலகட விட்டு போச்சு அந்த முறையில நல்ல சங்கல்பமா எடுத்துக்கொள்ளுங்க உயர்வா சங்கல்பம் எடுத்துக்கொள்ளுங்க ஏதாவது செய்து முடிக்க வேண்டியது எடுத்தது மாத்திரம் இல்ல அதோட செயல்ல கொண்டு வர்றதுக்கு என்னென்ன உண்டோ அதே போல செய்யுங்க அப்ப நினைச்சது செய்யறது நடக்கிறது எல்லாம் ஒத்து வர்ற போது அதை விட இன்பம் இல்லை இப்படி எல்லாம் ஜீவகாந்த இதெல்லாம் மனம்தான் முக்கியமான காரணம் மனதை வச்சுக்கொண்டு சும்மா நான் ஏதோ கோச்சுக்கள் அவங்க வந்து எல்லாம் இதெல்லாம் பழக்கத்துக்கு போடுற சப்பகட்டு இப்படி சப்பகட்டு போட்டு பழக்கத்தை வந்து அது நீதினுட்டு ஆக்க முடியாது அதனால ஜீவகாந்த பெருக்கம் வேணுமா அதுக்கு தக்கவாறு நம்ம ஓட்ட விடாத பார்த்துக்க வேண்டியதுதான் என்று கூறி அன்றே நீங்கள் இன்று ஒரு பெரிய இந்த உலகத்துல மனித குலத்தை சீர்திருத்தக்கூடிய பொறுப்பு வாய்ந்த சங்கத்துல ஒரு உறுப்பினர்கள் அந்த சங்கத்தினுடைய ஒரு பயிற்சி முறையை உள்வொழி பிறக்க செய்யக்கூடிய ஒரு பயிற்சி முறை குண்டலினி யோகம் என்ற ஒரு பெரிய தவமுறையை பிறர் கழிக்கக்கூடிய ஒரு பொறுப்பு வாய்ந்த ஆசிரியர்களாக இருக்கீங்க உங்களுடைய மதிப்பை நீங்க குறைச்சி எண்ணிட வேணாம் ஆனா அதை வச்சு அகம்பாவம் கொள்ள வேண்டாம் இது எனக்கு இந்த வாழ்க்கை பாதையில் இறைவன் அளித்த ஒரு சந்தர்ப்பம் இந்த சந்தர்ப்பத்தை கொண்டு அவனே எல்லா உயிர்கள்லையும் இருக்கிறான் எந்தெந்த இடத்துல என்ன தேவைப்படுறான் அது என்னால என்ன செய்ய முடியும் என்று உதவுவது உண்டு அப்படி போது ஒரு சில உறுதிமொழியை நீங்க மனதில் எடுத்துக்கொள்ளணும் இப்ப அந்த உறுதிமொழியை படிப்பாங்க கூடவே சொல்லிடுங்க அந்த உறுதிமொழி முடிச்சு விடலாம் இன்னைக்கு அறுப்பேராத்தல் இரவும் பகலும் எல்லா நேரத்திலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி ஆன்மீகத்துறை உழைத்து மக்கள் பொறுப்ப பொறுப்பல்ல குண்டலினி யோகம் பெறுவது என்பது இந்த மனித சமுதாயத்துக்கு இந்த முப்பது ஆண்டுகளுக்கு முன்னதாக அது குதிரக்கொம்பார் இப்ப முப்பது ஆண்டுகளுக்குள்ளாக அதுல உள்ள தடைகள் எல்லாம் நீக்கி சுலபமாக்கி குடும்பத்தில் உள்ளவர்கள் கூட பெற்று பயனடையலாம் என்பதை கண்டுபிடித்த பிறகு இப்ப அத உலகிற்கு பரவலாக்கி அதோட அந்த கலையை எளிதிலே பிறருக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய கலையாகி ஆசிரியர் கலையை ஆசிரியர் பொறுப்பை நீங்க ஏற்பட்டு கொள்றீங்கன்னா இது எவ்வளவு பெரிய பொறுப்பு எவ்வளவு பெரிய ஒரு அந்தஸ்து என்று பார்த்தா உண்மையிலேயே இறைவனோட அறிவு ஒட்டி பார்த்தீங்கன்னா அவன் உங்களை சரியான இடத்துல கொண்டு வந்து காலத்தால உலக தேவையை உணர்ந்து கொண்டு வந்து வச்சிருக்கான் எல்லாம் வல்ல இறைநிலையை மனதுல பணிந்து நாம் இந்த தொண்டை தொடங்குவோம் நல்ல முறையில நீங்களும் சாதாரணமாக குண்டல் யோக செய்தாலே பல பாவங்களும் நாடாவட்டத்தில் கழிந்து மேல் பதிவு பெற்று தூய்மையாகிறது என்பது நிச்சயமா உங்களுக்கு தெரியும் அதோட வேறு பலர் எண்ணிறந்தவர்களுடைய பாவத்தையும் தீர்க்கக்கூடிய அளவுக்கும் அவர்கள் முழுமை பெறக்கூடிய அளவுக்கு அறிவில உள்ள இந்த பயிற்சி முறை அளிக்கத்தக்க ஆற்றல் வந்தது என்னால் அது உங்களுக்கு அமைந்துள்ள ஒரு நல்வாய்ப்பை பெருமையை நினைந்து நினைந்து உங்கள் பெற்றவர்களை வணங்குங்கள் ஸ்கை வேதாத்திரியம் அமுதம் சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி வாழ்க வளமுடன் அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம் இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள் நன்றி வாழ்க வளமுடன்